திண்டுக்கல் பயணத்தில் இப்போ பிச்சைசாமியை பார்க்க போகிறோம். சாமி வந்து திருவண்ணாமலை மாவட்டம் சொந்த ஊர் அவருக்கு. அவர் வந்து ரொம்ப காலமாக ஆர்மியில் இருந்தார். அப்போ ஆர்மியில் இருக்கிற சமயத்தில் அவருக்கு ஒரு மன உளைச்சலாக இருக்கும்போது திருவண்ணாமலைக்கு வந்தார். திருவண்ணாமலையிலிருந்து திண்டுக்கல் பயணத்தில் வந்திருந்து வெள்ளை விநாயகர் கோயிலாண்ட சீமாட்டின்னு ஒரு கடை, அங்கே பக்கத்தில் உட்காந்துருந்தார். உட்காந்து இருக்கும்போது அவரை நிறைய பேர் வந்து சந்திப்பாங்க. நிறைய பேர் அவங்கவுங்க தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. அதெல்லாம் ஏற்றுப்பார். ஒரு சில சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா சாமிக்கு ரொம்ப கோபம் வரும். ஏன் கோபம் வரும்னா அவருக்கு அந்த ஒரு வைப்ரேஷன் ஒரு மாதிரியாக இருக்கிறதுனால கோபம் வரும். வந்து சில ஆண்டுக்கு முன்பு தான் ஜீவசமாதி அடைஞ்சார். சமாதி நின்று கொண்டு பேசி கொண்டிருக்கிறோம். அவருடைய உடல்நிலை சரியில்லை, பிரச்சனைகள் இருந்தாலும் மனநிலை பாதிக்கப்பட்டவங்க, என்ன பிரச்சனை இருந்தாலும் இவர்கிட்ட வந்தால் நிச்சயமாக குணமடையும். இந்த சித்தர் வந்து சாதாரண சித்தர் கிடையாது. பரிபூர்ணமான ஆத்மாவோட ஆத்ம சுத்தியோட நிச்சயமாக இந்த மண்ணில் யார் மெரிக்கிறாங்களோ நிச்சயமாக அவங்களுக்கு வெற்றி உண்டு. நன்றி, வணக்கம். ரவிச்சந்திரன். நமச்சிவாயா. நன்றி.